கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். சுபஹானல்லாஹ். இன்னைக்கு நம்ம ஒரு இரண்டு வசனத்தை பார்க்க போகிறோம். ரொம்ப சிறப்புக்குரிய வசனம். அந்த ஒரு வசனத்தை நம்ம ஓதிவிட்டா போதும், நம்மளுடைய எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் அல்லாஹ் மறுக்காமல் கொடுப்பதாக வாக்களிச்சிருக்கான். நம்ம எவ்வளவோ அமல்கள் செய்கிறோம், எவ்வளவோ சூறாக்கள் ஓதுறோம். சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா குர்ஆனே நியத் வச்சு ஓதுவாங்க தேவைகள் நிறைவேறுவதற்கு. ஆனால் இந்த இரண்டு வசனங்கள் உங்களுக்கு தெரிந்தால் போதும், இதை ஓதுறதுக்கு ஒரு நிமிஷம்தான் ஆகும். ஆனால் இதன் மூலமாகவே நீங்கள் வேணுங்கிற அனைத்தையும் அல்லாஹிடத்துலேருந்து பெற்றுக்கொள்ளலாம். அதுலேயும் இதனுடைய சிறப்பு எந்த அளவுக்கு மகத்தானதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் தேவைகள் மட்டும் கிடையாது, உங்கள் கஷ்டங்களை போக்கும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போக்கும், அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களாக நடக்க வைக்கும்னு சொல்லி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய சிறப்பை நம்ம பட்டியல் விடலாம். அந்த ஆயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல அந்த ஆயத்தில் என்ன கொடுத்துருக்கான் அல்லாஹ் அப்படிங்கிறதை நம்ம சொல்லிட்டு அந்த ஆயத்தை நம்ம எப்படிலாம் வஜிஃபால ஓதணும் அப்படிங்கிறதை இரண்டாவதாக பார்க்கலாம். முதல்ல அந்த ஆயத்தை பாருங்க. அந்த ரெண்டுல முதல் ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், எப்படி நபிமார்கள் அல்லாஹோ அருளிய வேதங்களை நம்புகிறார்களோ அதே போல ஒரு முஹ்மீன் அப்படிங்கிறவங்களும் அல்லாஹோ அருளியதை நம்புவார்கள். அதாவது ஒரு முஹ்மீனுடைய அடையாளம் எப்படி? நபிமார்களைப் போல நம்பிக்கை கொள்வார்கள். எதுலெல்லாம் நம்பிக்கை கொள்வார்கள்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹு அனுப்பிய வேதத்தின் மீதும் அல்லாஹுவின் மலக்குகள் மீதும் அல்லாஹு அனுப்பிய தூதரின் மீதும் அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள். இன்னும் அவர்களுக்கு நடுவில் இவர்கள் வேறுபாடு காட்ட மாட்டார்கள். ஏன்னா நபிமார்கள்னா பல நபிமார்கள் இருக்காங்க. அதுல வந்து எங்க நபி தான் பெருசு, எங்க நபி தான் பெருசுன்னு சொல்லிட்டு வேறுபாடு காட்டுறதோ இல்லை வந்து பிரிச்சு பேசுறதோ பேச மாட்டாங்க. அதே மாதிரி வேதத்துல குர்ஆன் கொடுக்கப்பட்டதை போல இன்னும் எத்தனையோ வேதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வேதங்கள்ல பிரிச்சு பேச மாட்டாங்க. அந்த மாதிரி பிரித்து பாராட்ட மாட்டாங்க. அவங்க ஒத்துமையா இருப்பாங்க. இன்னும் நாங்கள் எதை சொன்னாலும் கேட்பாங்க, வழிபடுவாங்க. அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டு நாங்கள் மீள்வது தான் எங்களுடைய ஒரே ஒரு நோக்கம்னு சொல்லுவாங்க அப்படின்னு அல்லாஹ் முதல் வசனத்துல சொல்றான். அடுத்தது இரண்டாவது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹு எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அது தாங்கி கொள்ள முடியாத ஒரு கஷ்டத்தை கொடுக்கறதே கிடையாது. ஒரு ஆத்மா அதது சம்பாதிப்பது அதுக்கு தான். ஒரு நல்லது செஞ்சாலும் அல்லாஹ் அதுக்கு தான் கொடுப்பான், ஒரு கெட்டது செஞ்சாலும் அதுக்கு தான் கொடுப்பான். நீங்க நல்லது செஞ்சு அந்த நல்லதை மற்றவங்க அனுபவிக்க மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சொன்னது மட்டும் இல்லாம அந்த ஆத்மா எப்படிப்பட்ட ஆத்மாவா இருக்குன்னா, நாங்க துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. யா அல்லாஹ், நாங்க மறந்த விஷயத்துக்காக எங்களை குற்றம் பிடிச்சிடாத, இன்னும் எங்களுக்கு முன்னாடி இறந்து போன தலைமுறையெல்லாம் இருக்காங்களே அவங்களுக்கு கொடுத்த சிரமமான கஷ்டங்களை எங்க மேல சுமத்திடாத, எங்க மேல எப்போதும் கருணையாயிரு, பாதுகாப்பாயிரு. இன்னும் காஃபிரான மக்கள் இருக்காங்களே இவங்களுக்கு எதிராக எங்களுக்கு வெற்றியை கொடுன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இந்த ரெண்டு வசனத்தை தான் அல்லாஹ் என்ன சொல்றான், இதை ஓதுபவர்களுக்கு நாம் கேட்பது அனைத்தையும் கொடுக்குறோங்கிறான். முதல் வசனத்துல அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களுடைய அடையாளங்களை சிலது சொல்றான், அதுல வாக்களிக்கிற மாதிரி சொல்றான். இரண்டாவதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம துவா கேட்கிற மாதிரி அல்லாஹுவே வசனத்தை இறக்கியிருக்கான். இந்த வசனங்கள் எங்க இருக்கு? சூரா பக்ராவுடைய ஆமன ரசூலு அப்படின்னு சொல்லக்கூடிய கடைசி 2 வசனங்கள். இதுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு 4 அறிவிப்புகள் பாருங்க, கேட்டா நீங்களே வியந்துருவீங்க. சுபஹானல்லாஹ். முதல் விஷயம், இதை பத்தி என்ன அறிவிப்பு வருதுன்னா, ஒரு அறிவுடையோராக இருக்கக்கூடிய மனிதர்கள், அதாவது சிந்திச்சு செயல்படக்கூடிய ஒரு மனிதர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆயத்தை தினமும் ஒரு முறையாவது ஓதிடுவாங்க. அவங்க ஒருபோதும் இந்த ஆயத்தை ஓதாமல் இருப்பதை விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். இரண்டாவது அறிவிப்புல பாருங்க, இது வந்து வானமும் பூமியும் உருவாக்கப்படுவதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லாஹு தன்னுடைய கரத்தால் எழுதி இதை கொண்டு குர்ஆனை முடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இன்னும் அவனுடைய பொக்கிஷத்துல இது இருக்குது. அந்த பொக்கிஷத்துல இருந்துதான் மலக்குமார்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. கொடுக்கும் போதே நல்ல செய்தி சொன்னாங்களாமா, இதுவரையும் யாருக்குமே கிடைக்கல, அப்படிப்பட்ட பொக்கிஷத்துல இருந்து உங்களுக்கும் உங்கள் உம்மத்துக்கும் தான் கிடைச்சிருக்கு நபியேன்னு சொல்லி கொடுத்தாங்களாமா. சுபஹானல்லாஹ். அப்படி ஒரு சிறப்பு இருக்கு. மூன்றாவது சிறப்பாக வந்து பாத்தீங்கன்னா, இதை ஓதப்படக்கூடிய வீட்டில் ஷைத்தான் 3 நாட்களுக்கு வரமாட்டான். ஷைத்தான் இல்லாட்டினா வீட்டுல வந்து ஷைத்தானால வரக்கூடிய சண்டை சச்சரவு முசீபத்து எல்லாமே போய் வீடு ஒரு நிம்மதியா இருக்குமாமா, வாழக்கூடிய இடமாக இருக்குமாமா. சுபஹானல்லாஹ். நம்ம இதை வந்து துவா கேட்கறதுக்கு முன்னாடி வெறும் ஒரு தடவை ஓதுனா போதும், நம்மளுடைய துவாக்கள் என்னாகும், மறுக்காமல் கபூலாக்கப்படும். இது எல்லாத்துக்கும் மேல இரவு நேரத்துலனா வந்து பாத்தீங்கன்னா தூங்கக்கூடிய நேரத்துல இதை நீங்க ஓதிட்டு படுக்கிறது அப்படிங்கிறது இரவு முழுவதும் தஹஜ்ஜத் தொழுத நன்மை உங்களுக்கு கிடைக்குது. அப்ப தஹஜ்ஜத் எந்திரிச்சு தொழுக முடியலைங்கிறவங்க இதை ஒரு தடவை ஓதுனாவே போதும். அதே நேரத்துல தஹஜ்ஜத் தொழுகிறவங்களும் இதை ஓதுங்க. யாராக இருந்தாலும் இதை ஓதுவதுதான் சிறப்பு, யாரும் விட தேவையில்லை. இது தஹஜ்ஜத்துடைய நன்மையும் சேர்த்தி கொடுக்கக்கூடியதா இருக்குதுன்னு இருக்காங்க. இவ்வளவு சிறப்பும் பார்த்தீங்கன்னா அல்லாஹு இந்த 2 ஆயத்துக்கு தான் கொடுத்துருக்கான். சூரா பக்ராவுடைய கடைசி 2 ஆயத்துகளை நீங்க ஒரு முறை ஓதி துவா செய்து பாருங்க, உங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறும், விதியே மாறும். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு.